கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். வரவிருக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக முழு முயற்சியோடு உங்களை நீங்கள் தயார்படுத்திட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக எக்ஸாம் நினச்சி எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது சார், எப்படி படிக்கிறதுனே தெரியல, கடைசி நேரத்தில் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த ப்ரெஷரை எங்களால் ஹேண்டில் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுதான் நாங்கள் வாழ்க்கைன்னு நினச்சிட்ருக்கோம் சார், இதில் நாங்கள் தோற்றுருவோமோன்னு நினச்சி எங்களுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. எதுக்காக பயப்படுறீங்க? ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. நீங்கள் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு இன்னும் 8 நாளில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்க போகுது. நீங்கள் இவ்வளோ நாள் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ எல்லாமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த 70 கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸாக தான் இருக்க போகுது. ஏன் பயப்படுறீங்க? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. படிக்காதவங்க தான் பயப்படணும். சார் நான் நல்லா படிச்சிருக்கிறேன் சார், ஆனால் எதுவுமே படிக்காத மாதிரியே இருக்குது சார், இதுக்கு என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுடைய மனசில் ஓடக்கூடிய அந்த எண்ண ஓட்டம்ன்றதை என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் இவ்வளோ நாள் நல்லா படிச்சிருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு எதுவுமே படிக்காத மாதிரி இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. கடைசி நேரத்தில் எல்லாருக்கும் இப்படி தான் இருக்கும். இந்த எக்ஸாமை நினச்சி நீங்கள் ப்ரெஷர் பண்ணுறது, பதட்டப்படுறது, சரிங்களா, உங்களை நீங்களே தாழ்வாக நினைக்கிறது, இது எல்லாமே உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை குறைக்கும். நல்லா மைண்டில் நிறுத்துங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணணும், சரிங்களா? நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு 6 விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த 6 விஷயங்களை வரக்கூடிய 8 நாளும் நீங்கள் மறக்காமல் இருந்தீங்கனாலே எக்ஸாமை நீங்கள் சூப்பராக பண்ணிடலாம்ப்பா, பயப்படவே தேவையில்ல. அப்போ என்ன சார் அந்த 6 விஷயங்கள்னு கேட்டிங்கன்னா, மொதல் விஷயம் இருக்கிற அந்த 8 நாள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றதில் தீர்க்கமாக இருக்கணும், சரியாக முடிவெடுக்கணும். சும்மா வந்து இந்த 8 நாள் நான் ரிவிஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி எடுத்து வச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு எக்கனாமிக்ஸ் எடுக்கிறது, அடுத்தது ஃபிசிக்ஸ் எடுக்கிறது, அடுத்து கெமிஸ்ட்ரி எடுக்கிறது, எதையுமே ஒழுங்காக ரிவிஷன் பண்ணாமல் விடுறது. அந்த மாதிரி மிகப்பெரிய தப்பை வந்து யாரும் பண்ணக்கூடாது. அப்போ மிக சரியான முறையில் தெளிவாக யோசித்து ரிவிஷனை வந்து சரியாக பண்ணி முடிக்கணும். புரியுதுங்களா? இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம். ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களை நீங்களே தாழ்வாக நினைக்கவே கூடாது. சரிங்களா? நீங்கள் இவ்வளோ நாளாக கம்மியாக கூட மார்க் எடுத்துருக்கலாம். 45 மார்க் தான் சார் நான் எடுத்தேன் சார், இப்போ ஃப்ரீ டெஸ்ட்டே 15 வச்சுருக்கீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர் சொல்கிறீங்கப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நைட்டு பகல் பார்க்காம உங்களுக்காக இந்த வினாத்தாளை வடிவமைக்கிறதுக்காக நமது துறையில் இருக்கக்கூடியவங்க, சரிங்களா, நம்ம காவல்துறை, தீயணைப்புத்துறை, சரிங்களா, சிறைத்துறை, நம்ம டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்தால் நடத்தக்கூடிய, சரிங்களா, தமிழ்நாடு சீருடை பணியில் இருக்கக்கூடிய நிறைய நிறைய பேர் உங்களுக்காக இரவு பகல் பார்க்காம தன்னலம் இல்லாமல் இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுக்கிறதுக்கு உதவி இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் அவங்களுடைய உழைப்பை கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு பலன் என்னைக்கு கிடைக்க போகுதுன்னா, நீங்கள் எழுத போகிற எக்ஸாம் அன்னைக்கு தான் கிடைக்க போகுது. அப்போ நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப உணர்வுபூர்வமாக சொல்கிறீங்க, சார் ரொம்ப சூப்பராக இருக்குது சார், அவ்வளோ அருமையாக எடுத்திருக்கீங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. உங்களுடைய ஃபீட்பேக்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சார் காலையிலே ஆயிடுச்சுன்னா போதும் சார், உங்களோட கொஸ்டின் பேப்பருக்காக தான் சார் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன், ரொம்ப சூப்பராக இருக்குது சார் கொஸ்டின்ஸ்லாம், அந்தளவுக்கு நல்லா எடுத்திருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஃபீட்பேக்ஸுன்றது எங்களுக்கு ரொம்ப உத்வேகமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. உங்களுக்காக இன்னமும் நாங்கள் வந்து உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். சரிங்களா? இந்த கடைசி நேரத்தை உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வந்து நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். சரிங்களா? தொடர்ச்சியாக நிறைய மாணவர்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, கொஷின்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது சார், நாங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்குன்னுலாம் சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. இந்த கொஷின்ஸ் மட்டும் போதும், நல்லா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த கடைசி நேரத்தில் உங்களுக்கு உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை நல்லா கண் கூட பார்க்கலாம். இவ்வளோ நாள் நீங்கள் படித்ததை விட இந்த கடைசி நேரத்தில் நீங்கள் என்னென்னலாம் படிக்கிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் உங்களை எப்பயுமே நீங்கள் தாழ்வாக நினச்சிடாமல் தொடர்ச்சியாக படிங்க, தொடர்ச்சியாக படிங்க, டைம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நீங்கள் பயந்தீங்கனாலும் பதட்டப்பட்டீங்கனாலும் டைம் வந்து ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, தொடர்ச்சியாக வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க, உங்களுக்கு எல்லா கொஷினுக்குமே ஆன்சர் தெரியுது. அப்படி ஆன்சர் தெரியும் பொழுது மார்க் ஏன் உங்களுக்கு குறையுது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ ஓஎம்ஆரில் தப்பு பண்ணுறீங்களா, அல்லது கொஷினை வந்து சரியாக ரீட் பண்ணலையா, அல்லது கொஷினை பற்றின சரியான புரிதல் இல்லையா, அல்லது நீங்கள் கொஷினை வந்து சால்வ் பண்ணும்பொழுது தப்பாக சால்வ் பண்ணுறீங்களா, அப்போ என்ன நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்றதை நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அப்போ எப்படி சார் ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, நம்ம வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் வைக்கிறோம், மாடல் எக்ஸாம் வைக்கிறோம். சரிங்களா? நீங்கள் எப்படி வந்து ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுவீங்களோ, நம்ம சீருடை பணியாளர் தேர்வு ஆணையம் நடத்தக்கூடிய தேர்வு எப்படி இருக்க போதும் அதே போல் உங்களுக்கு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் மாதிரியே உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறோம். அப்போ அதை மட்டும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே இந்த தவறுகளை எல்லாம் குறைச்சிடலாம். இது மூணாவது விஷயம். அடுத்ததான் நாலாவது விஷயம் அப்படின்னு சொல்லும்பொழுது, இந்த நேரத்தில் உங்கள் மேலே உங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கணும். அப்போ நம்ம மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுருங்க. புரியுதுங்களா? நாலாவது விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ப்பா. இதை நிறைய பேர் என்ன சார் கடவுளும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் சும்மா கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே அப்படின்லாம் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது. அது இயற்கையாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம், அது எந்த கடவுளாக வேணாலும் இருக்கலாம், பிரபஞ்சமாக இருக்கலாம், இல்லை இந்த நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் நினச்சிக்கங்க. நம்மளை மீறின ஒரு சக்தி, சரிங்களா, அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, தினமும் காலை நேரத்தில் நீங்கள் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறதுக்கு உக்காடுறீங்க அப்படின்னும் போது ஒரு 2 நிமிஷம் மனசை வந்து சாந்தப்படுத்துங்க. அப்போ மனசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேய் போல் அலைப்பாய விடக்கூடாது, சரிங்களா? அப்போ உங்கள் மனசை வந்து நீங்கள் ஒருநிலைப்படுத்தணும். அப்போ ஒருநிலைப்படுத்துறதுனா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அமைதியாக நீங்கள் ஒரு இடத்துல உக்காந்தாலே போதும், ஒருநிலை ஆகிடும். அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காரவங்க, உட்காந்து நம்மளால் முடியும், நம்மளால் இது செய்ய முடியும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு நீங்களே சொல்லுங்கள். எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுற, இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டுருக்குறோம், நம்மளால் முடியும், நம்மளால் முடியலன்னா வேறு யாரால் முடிய போகுது அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே சாந்தப்படுத்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. இது கேட்குற சிலருக்கு இது முட்டாள்தனமாக கூட தோணலாம், ஆனால் இது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் அவசியமான ஒன்று. இவ்வளோ நாள் நீ என்னென்னலாம் படிச்சியோ அதை பற்றி கவலையே கிடையாது. நீ என்ன வேணாலும் படிச்சுட்டு போ, எவ்வளோ டெஸ்ட் வேணாலும் போட்டு பார்த்துக்க, ஆனால் கடைசி நேரத்தில் நீ கரெக்டாக எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணியிருக்கியான்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ சரியாக ரிவிஷன் பண்ண முடியல சார், எனக்கு எல்லாமே படித்த மாதிரி இருக்குது, அல்லது என்னால் சரியாக வந்து உட்கார முடியல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா மனசு ஒருநிலைப்படுத்தவில்லை அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ எப்படி சார் ஒருநிலைப்படுத்தலாம்? காலையிலே நல்லா குளிச்சுட்டு அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்து ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி நம்மளால் இது முடியும், நம்ம இது சூப்பராக செஞ்சுருவோம் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே தட்டி கொடுக்கறது தான் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். அடுத்தது அஞ்சாவது விஷயமே நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை பற்றி தான் பேச போகிறோம், சரிங்களா? செல்ஃப் கான்ஃபிடென்ட் இது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும், சரிங்களா? என்ன சார் அது தன்னம்பிக்கை அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கணும்னு சொல்கிறீங்களே, என்கிட்ட நிறையவே இருக்குது தன்னம்பிக்கை அப்படின்னீங்கன்னா நிறைய இருக்கணும். அப்படி நிறைய இருந்துச்சுன்னா ஏன் பயப்பட போகிறீங்க? இந்த விஷயத்த உங்களை தவிர வேறு யாராலையுமே செய்ய முடியாது. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த தேர்வை நீங்கள் தான் பர்ஃபெக்டாக எழுதி ஆகணும், வேறு யாருமே இதை பண்ண மாட்டாங்க. அப்போ தன்னம்பிக்கையாக செய்யுங்க. ஒரு மிகப்பெரிய செயலை கூட நம்ம தன்னம்பிக்கையாக செய்யும் பொழுது தன்னம்பிக்கையாக தொடங்கி அதற்கான பணிகளை எல்லாம் நம்ம ஆயத்தப்படுத்தி நம்ம அதை சூப்பராக செய்கிறோம் அப்படின்னா அதில் பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். ஒரு சாதாரண விஷயத்தை கூட தன்னம்பிக்கை இல்லாமல் நம்மளால் முடியாது, நம்மளால் முடியுமோ முடியாதோன்னு சொல்லி அவநம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா அது கண்டிப்பாக சொதப்பிட்டு தான் போகும். அதனால் இந்த எக்ஸாமினேஷன் ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான எக்ஸாமினேஷன்லாம் கிடையாது. நம்ம கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கேள்வி தான் அங்கேயும் கேட்க போகிறாங்க. சார் நீங்கள் படித்த கேள்வி தான் அங்கே வரப்போகுது. நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் கொடுத்தது தான் அங்கே நீங்கள் வந்து போய் போட போகிறீங்க. ஏதாவது 1 or 2 question உங்களுக்கு வந்து புதுசாக இருந்துச்சுன்னா பதட்டப்படாமல் எழுதிட்டு வந்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ தன்னம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் அஞ்சாவதாக நம்ம பேசுகிறோம். அடுத்ததாக ஆறாவதாக நம்ம சொல்ல போகிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா?
இதை வந்து நீங்கள் வந்து எப்பயுமே மறக்கக்கூடாது. இந்த 8 நாளும் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ ஏதாவது ஒரு கேள்வி உங்களுக்கு தெரியல அப்படின்னா கொஸ்டின் பேப்பரை நீங்கள் பார்க்க போகிறீங்க, எக்ஸாம் எழுதுகிற ஹாலில் இப்போ இருக்கீங்க, உங்கள் கையில் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டாங்க, ஆன்சர் ஷீட் இருக்குது. இப்போ நீங்கள் கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு கேள்வி உங்களுக்கு தெரியாத கேள்வி இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஆன்சர் தெரியாமல் இருக்கலாம். சிம்பிளான கொஷினுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியாமல் இருக்கலாம். அந்த கொஷினை நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, ஆனால் அந்த கொஷினை வந்து பார்க்கும்பொழுது ஆன்சர் தெரியாமல் இருக்கும். அப்போ உடனே பதட்டப்பட்டுறக்கூடாது, புரியுதுங்களா உங்களுக்கு? ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மற்ற கேள்விலாம் நம்மளுக்கு ஆன்சர் தெரியும், இந்த கேள்வி நம்ம தப்பாக போட்டாலும் நம்மளுக்கு வேலை ஒன்றும் கிடைக்காம இருக்க போகிறது கிடையாது, நமக்கு தான் அந்த வேலைன்னு சொல்லி அப்பயும் அந்த கான்ஃபிடென்ட்டை விடாமல் நீங்கள் எக்ஸாமை ஹேண்டில் பண்ணணும். அந்த எக்ஸாம் ஹேண்டிலிங் அப்படின்றது தான் நீங்கள் ஆறாவதாக பார்க்க போகிறது. எப்படி சார் இந்த எக்ஸாமை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இது தனியாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவே போடுறேன். OMR sheet எப்படி ஹேண்டில் பண்ணுறது, தெரியாத கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தில் நான் சொல்கிறத வந்து மறக்காதீங்கப்பா. நல்லா சூப்பராக படித்து பக்கம் பக்கமாக மனப்பாடம் பண்ணால் தான் போய் எக்ஸாமை சூப்பராக பண்ண முடியும்னு அவசியமே இல்லை. அப்போ எல்லோரும் நல்ல மார்க் எடுத்தவங்களாம் அப்படி தான் பண்ணுறாங்களான்றதெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ எக்ஸாம்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா கேள்வியும் தெரியாது. அப்போ ஒரு சில கேள்வி தெரியாத கேள்விகள் கூட இருக்கும், அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்ற விஷயத்த கற்றுக்கணும். அப்போ 4 ஆப்ஷனில் எது வந்து ஆன்சராக வராதுன்றதை கரெக்டாக நெக்லெக்ட் பண்ண தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த எக்ஸாமை எழுதுறதுன்றதே ஒரு கலைப்பா இது, அதை நீங்கள் கற்றுக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? இவ்வளோ நாளாக நீங்கள் ஒட்டு மொத்தமாக படித்தது, ரிவிஷன் பண்ணது எல்லாத்தையும் நீங்கள் அந்த OMR ஷீட்டில் கரெக்டாக கொடுத்தாதான் நீங்கள் எப்படி படிச்சிருக்கிறீங்கன்றதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். நீங்கள் நல்லா படிச்சிருக்கிறீங்க இல்லை, அந்த கொஸ்டின் பேப்பருக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ண தெரியுதா? 4 ஆப்ஷனில் தான் ஒன்று ஆன்சராக இருக்க போகுது, அது கரெக்டு தானே? அப்போ அதுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணிட்டு வரணும். இது ஒரு கலை, இதை நீங்கள் கற்றுக்கணும், அவ்வளோதான். நான் உங்களுக்கு கடைசி நேரத்தில் OMR எப்படி ஹேண்டில் பண்ணுறது, நம்ம படித்த கொஷின் இல்லாமல் ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து ஆன்சர் பண்ணலாம், சரிங்களா? எப்படி ஆப்ஷனை நெக்லெக்ட் பண்ணி ஆன்சர் பண்ணுறது, இந்த விஷயத்தெல்லாம் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்லிக் கொடுக்குறேன். இப்போது இருக்கக்கூடிய டைமில் பதட்டப்படாமல் ரிவிஷன் பண்ணுங்கள். நிச்சயமாக பயமாக தான் இருக்கும், பதட்டமாக தான் இருக்கும். இதுதான் வாழ்க்கை நம்ம முடிவு பண்ணி படிச்சுட்டு இருக்கிறோன்னும் போது நிச்சயமாக பதட்டமாக தான் இருக்கும், பயமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் இன்னும் ஒரு 8 நாளில் முடிய போகுது. நம்ம இந்த எக்ஸாம் எழுதிட்டோம்னா நல்ல மார்க் எடுத்துட்டா நம்மளுக்கு வேலை உறுதின்னு நம்ம இருக்கலாம். அடுத்தது பிசிக்கலாக நம்ம சூப்பராக பண்ணிடலாம். நீங்கள் நல்ல மார்க் எடுத்தால் தான் பிசிக்கலை வந்து சூப்பராக பண்ண முடியும்பா. நல்லா யோசிச்சுக்கங்க. நீங்கள் மார்க் வந்து குறைஞ்சிது அப்படின்னா, சரிங்களா, பார்டர் மார்க் இப்போ கட் ஆஃப் வந்து ஒரு 58 59 ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீ 60 மார்க்கில் இருந்தோன்னு வச்சுக்கேன், நீ ஓடிட்டு இருப்ப, 400 மீட்டர் ஓடிட்டு இருப்ப, ப்ராக்டிஸ் பண்ணுற, உனக்கு 400 மீட்டர் டைமிங் வரல அப்படின்னா ஒரு நல்லா அழுத்தி ஓடணும்னா கூட ஒரு கான்ஃபிடென்ட் வராது உங்களுக்கு. என்னடா இது ஓவராலில் கிடைக்குமோ கிடைக்காதோ, எதுக்கு உயிரை கொடுத்துட்டு ஓடிட்டு அப்படின்னு ஒரு சலிப்பு வந்துடும் திடீர்னு. புரியுதா உங்களுக்கு? இதே ஒரு 2 கொஸ்டினை சேர்த்து போட்டு ஒரு 62 63 இருக்கிறீங்க அப்படின்னா உயிரை கொடுத்தனாச்சும் அடிச்சே ஆகணும், யூனிஃபார்ம் மாற்றம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையில் ஓடுவீங்க.
உயிரே போனால் அந்த கோர்ட்டுக்கு அந்தாண்ட போகட்டும், பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் உங்களுக்கு வரும். சரிங்களா? எக்ஸாமில் நீங்கள் எடுக்கிற மார்க் கொடுக்குற தைரியம் மாதிரி வேறு எதுவுமே உங்களுக்கு கொடுக்காது. புரியுதுங்களா? எக்ஸாமில் நீ மார்க்கை மட்டும் ஸ்கோர் பண்ணிட்ட உனக்கு அவ்வளோ தைரியம் வரும், நீ என்ன ஆனாலும் பண்ணலாம், பார்த்துக்கலான்னு தோணும். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த நேரத்தில் நீங்கள் ப்ரெஷரை இப்படி தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். நீ இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் சொல்யூஷன்றது இன்னும் 8 நாளில் கிடைக்க போகுது. இவ்வளோ நாளாக படிச்சிட்டோம் கஷ்டப்பட்டு, இந்த 8 நாள் ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணிட்டோம்னா சூப்பராக நம்ம வந்து எக்ஸாமை கிளியர் பண்ணிவிட்டு வேலையை வாங்கிட்டு போயிட்டே இருக்க போகிறோம். இத்தனை வருஷமாக எத்தனையோ இடத்துல அசிங்கப்பட்டிருப்போம், அவமானப்பட்டிருப்போம், துக்கப்பட்டிருப்போம், வேதனைப்பட்டிருப்போம். நம்ம வீட்டில் கூட மரியாதை இருந்திருக்காது, சொந்தக்காரன் மதிக்காது என்ன, வீட்டில் மதிப்பு இல்லை. சரியா? அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் நீங்கள் இருந்திருப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாமே மாறப்போகுது. அரசு வேலைக்கு போக போகிறீங்க, அரசாங்க ஊதியம் உங்களோட அக்கௌண்ட்டில் ஏறப்போகுது, எல்லா விஷயங்களுமே நிஜமாக நடக்க போகுது. அதுக்கு நீங்கள் மாற்ற போகிறீங்க எல்லாத்தையும். நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. எல்லாமே நடக்கும், எல்லா விஷயங்களுமே நடக்க தான் போகுது. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. இந்த கடைசி நேரத்தில் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது தான்ப்பா. அதனால் உங்களுக்கு என்னென்னலாம் படிக்கணும்னு தோணுதோ எல்லாத்தையும் படிங்க. ஆனால் படிங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த 8 நாளும் ப்ராப்பராக படிங்க. ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்களா, ஹிஸ்ட்ரியை முடிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா முடிச்சிருங்க, வாசிச்சுனாச்சும் விட்ருங்க. அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஹிஸ்ட்ரியை முடிச்சிட்டோம் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கெமிஸ்ட்ரியா, கெமிஸ்ட்ரி முடிச்சு விட்ருங்க. நம்ம வீடியோ போட்டுருக்குறோம் 2 மணி நேரம் 1 மணி நேரத்தில் எல்லாத்தையும் ப்ராப்பராக முடிக்கிறதுக்கு ரிவிஷனு பாருங்கள். கொஸ்டின் பேப்பர் நிறைய கொடுத்துருக்குறோம். நம்ம கொஸ்டின் பேப்பர் மட்டும் ரிவிஷன் பண்ணுங்கள். கடைசி நேரத்தில் கொஸ்டின்ஸை ரிவிஷன் பண்ணுங்கள். மெட்டீரியல் ஒன்ஸ் பார்த்துட்டு கொஸ்டின்ஸை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரெஷராக தான் இருக்கும். இந்த ப்ரெஷரை நான் சொல்கிற வழியில் தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது. நைட்டு தூக்கம் வரல சார், எவ்வளோ புரண்டு படுத்தாலும் தூக்கம் வரல, பயமாக இருக்குது சார், பதட்டமாக இருக்குது, நீ 8 நாள் இருக்குது எக்ஸாமுக்கு, இப்போவே எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது சார் அப்படின்லாம் சொல்கிறீங்க நிறைய பேர். அப்போ தூக்கம் வரலனாக்கா நீங்கள் புக்கு எடுத்து வச்சு படிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. இன்னொரு பெஸ்ட்டான சொல்யூஷன் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே இதை கேட்கும்போது நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. கண்டிப்பாக சிலர் வந்து சிரிக்கலாம், என்ன சார் இப்படிலாம் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிலர் தூக்கம் வராதவங்க மேக்ஸிமம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரு ட்ரிக்ஸ் என்னென்னா, நம்ம போட்டிருக்கிற ரிவிஷன் வீடியோவை வச்சுட்டு தூங்கினா அவமான தூங்குவான் நிம்மதியாக. எத்தனையோ பேர் சொல்கிறீங்க சார் நைட்டு ஆனால் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வச்சு கேட்க ஆரம்பிச்சேன்னா அப்படியே தூங்கிடுவேன் சார், வேறு என்ன பண்ணாலும் எனக்கு தூக்கம் வராது சார். ஹிஸ்ட்ரி ரிவிஷன் கிளாஸ் போட்டிருக்கிறீங்க, 2 மணி நேரம் இருக்குது, அரை மணி நேரம் போயிட்டே இருக்கும்போதே தூக்கம் வந்துடும் சார், அவ்வளோதான், நல்லா தூங்கிடுவோம் சார். அப்போ இந்த மாதிரிலாம் நிறைய பேர் நம்மளுடைய ரிவிஷன் கிளாஸை தூக்க மாத்திரையாக கூட யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கும் போது சந்தோஷம் தான். கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் ரொம்ப அவசியம் அந்த நேரத்தில். சரிங்களா? இந்தந்த வகையிலெல்லாம் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எல்லாருமே ஜெயிக்க போகிறீங்க. கண்டிப்பாக எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க, சார் நான் சூப்பராக பண்ணியிருக்கேன் சார் எக்ஸாமு அப்படின்னு சொல்லுவீங்க. அதை கேட்குறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்குறோம் நாங்கள். அதை கேட்குறதுக்காக நாங்களும் காத்துட்ருக்குறோம். அதை சொல்லணும்னு சொல்லி நீங்களும் முயற்சி பண்ணி இரவு பகல் பார்க்காம படிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்புறம் என்ன, எல்லாமே நடக்க போகுது. பயப்படாதீங்க. இந்த யூனிஃபார்ம் போடணுன்றது உங்களோட ஆசை மட்டும் கிடையாது, உங்களுடைய பெற்றோர்களுடைய கனவு. சரிங்களா?
உங்களுடைய உற்றார் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருமே உங்களை யூனிஃபார்மில் பார்க்குறதுக்காக காத்துட்ருக்குறாங்க. அதுக்கான முயற்சியை தான் நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. நல்ல முயற்சிக்கு நல்ல பலன்றது நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் இவ்வளோ நல்ல முயற்சியை கொடுக்கும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு காலம், நேரம், சூழ்நிலை, இந்த இயற்கை எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி அன்றைய தினத்தில் உங்களுக்கு வெற்றியை பரிசாக கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்கிறார். நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்களப்பா, அன்னைக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்க போகுது. கடவுளே அதுக்காக உங்களுக்கு எல்லா வகையான ஏற்பாடுகளையும் செஞ்சு இந்த காலத்தையும் சூழ்நிலையும் நேரத்தையும் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சிருப்பார். தெரியாத கொஸ்டின் 4 கொஸ்டின் போட்டால் கூட உங்களுக்கு ரைட் ஆகிடும் ஆன்சர். அப்புறம் என்ன, போங்க, சந்தோஷமாக இருங்க. சரிங்களா? உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சக்ஸஸ் ஆக போகிறீங்க. தைரியமாக இருங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பயப்படாதீங்க. சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.